செம்மணி புதைகுழி அகழ்வின் போது இதுவரை முதலாம் மற்றும் இரண்டாம் கட்ட பணிகளில் மொத்தமாக 38 மனித எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இன்றைய தினம் 4 மனித எலும்பு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்ட நிலையில் இதுவரை 30 மனித எலும்பு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. தொல்பொருள் திணைக்களத்தின் பேராசிரியர் ராஜ் சோமதேவ தலைமையிலான குழுவினர் மற்றும் சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் முன்னிலையில் அகழ்வு பணி இடம்பெற்றது. செம்மணி புதைகுழி அகழ்வு பணிகள் யாழ்ப்பாணம் நீதவான் ஏ. ஆனந்தராஜாவின் மேற்பார்வையில் முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
ஏற்கனவே சந்தேகத்துக்கிடமான ஒரு பகுதியாக தொல்லியல் பேராசிரியர் ப்ரொஃபசர் ராஜ் சோமதேவா அவர்களால் அடையாளப்படுத்தப்பட்டு நீதிமன்றத்துக்கு தெரிவிக்கப்பட்டிருந்தது. அந்த பகுதியை சுத்தப்படுத்தி அகழ்வு பணிகளுக்கு ஆன ஆரம்பகட்ட பணிகளை வேலை செய்யறதுக்காக வேண்டி நேற்றைய நாள் முதல் அந்த சுத்தப்படுத்தல் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. இன்றைய நாளில் கூடுதலாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திட ஆராய்ச்சி தொல்லியல் துறை சம்பந்தப்பட்ட பீட மாணவர்களினுடைய பங்களிப்போட அந்த பகுதி விசேடமாக பேராசிரியர் சோமதேவா அவர்களினால் அகழ்வு பணிக்காக தயார்படுத்தப்பட்டிருக்கிறது.
இதேவேளை யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழி தொடர்பிலான வழக்கு விசாரணைக்கு அரசாங்கம் பூரண ஒத்துழைப்பை வழங்கி வருவதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் தெரிவித்தார்.
ඉතින් මේ වෙනකොට.
இதுவரை சுமார் 33 எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளன. அதில் சிறு குழந்தைகளின் எலும்புக்கூடுகளும் மீட்கப்படுகின்றன. இந்த மனித புதைக்குழி தொடர்பில் அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்ன?
ජූනි මාසේ 29 වෙනිදා නඩුව කැඳවුණා.
ஜூன் 29ஆம் தேதி வழக்கு விசாரணை இடம்பெற்றது. இதற்கு தேவையான விடயங்களை எமது தரப்பிலிருந்து குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் நீதி அமைச்சு பக்கத்திலிருந்து முன்வைத்துள்ளன. இந்த வழக்கு விசாரணைக்கு நாம் எமது முழுமையான ஒத்துழைப்பை வழங்குவோம். தேவைக்கு ஏற்ப சாட்சியங்களை முன்வைத்து அதற்கான ஆதரவை வழங்குவோம். தற்போது அந்த வழக்கு விசாரணையில் உள்ளமையினால் அது தொடர்பில் என்னால் மேலதிகமாக எதையும் கூற முடியாது. அதற்கு தேவையான விடயங்களையும் நாம் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளோம்.
නමුත් ඒකට අදාළ තොරතුරු අපි ඉදිරිපත් කරලා තිබෙනවා.